அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, கருவூர் தேவாய நம, பதஞ்சலி தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறுவதற்கு பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்கள் அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்பட்ட உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாதர் முப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாக மெச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகர்ஷி என்றொன்றது அஷ்ட சித்ததனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தன்னின்று பேர் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்க முருகா. மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
சாப்பாடு உள்ள போயிருங்க கொஞ்சம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெதகோத்தமல்லி துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது. திரு அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் சங்கரன் சார் அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். திரு அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுக்கிற இந்த இடத்துல ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா. வெளியே வாங்க.
வாங்க, வெளியே வாங்க, வாங்க.
ஐயா இந்த பக்கமா வாங்க, ஓரமா வாங்க. அவர் ஒரு இடது கை பக்கமா வாங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy Tirunelveli கிளை இன்றைய அன்னதானம் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், விதை கொத்தமல்லி துவையல், மூலிகை கஞ்சி வழங்கப்படுகிறது.
உளுந்து மட்டும் கை
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு
உளுந்து மட்டும் வாயத்தை வந்து சொல்லுவாங்கன்னாக்கா கை கரண்டியில் பட்டுரும். பிளேட்
உள்ள கை நீட்டி சோறு வாங்காதீங்க, ட்ரேல சோறு வைப்போம் எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு என்ன தேவை தேவைங்கிறத சொல்லுங்க. என்ன கையை நீட்டாங்க, கை கரண்டி கையில் பட்டுரும். கரண்டி வாயால் சொல்லுங்கம்மா, கை நீட்டாதீங்க. சோறு எடுக்கிற இடத்துக்குள்ள திருச்சி துறை இருந்த குடியில் ஆசான் தான் கொடுக்குறாங்க. கடந்த பதினோரு வருஷமா தினமும் நடக்கிற அன்னதானம். கொரோனா காலகட்டத்தில் உணவு, ஐயா வண்டி எடுங்க, இங்கே விடக்கூடாது. கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுத்த இடம்.
தட்டில் உளுந்து மட்டுமா வெளியே வாங்க. உளுந்து மட்டும் பிளேட்டு
ஐயா வண்டி அங்கே தள்ளி விடுங்க, எங்கே விடாதீங்க. ஐயா வண்டி எடுங்க, அங்கே விடாதீங்க, வயசானவங்க வருவாங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடி துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
சாப்பிட போறீங்களா? வெளியே வாங்க. பிளேட்
இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் சங்கரன் சார், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
வாங்க தாரேன்.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க, யாரை சேர்த்துருக்குமா? இந்த ஒரு தலக்குடி. இங்கே நில்லுங்கம்மா நீங்கள், அப்போ தான் அவங்க பாத்திரத்தை எடுக்க மாட்டாங்க. நீங்கள் பின்னால் போங்க, பின்னால் நல்ல இடம் கிடைக்கும். கணக்கழகமாக நில்லுங்க. பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் கொடுத்துருவோம்.
கூடாது. உட்கார வச்சுட்டு வாங்க.
பாத்திரம் தான் மெயின் எங்களுக்கு.
உட்கார வச்சுட்டு வாங்க. எல்லாம் பண்ணி கீழே போட்டுற சோறு கீழே சாப்பிட்டு இறங்கணும்.
ஓம் அகத்தீசாய நம.
சாப்பிட தட்டு வேணுமா?
நான் துவையல் இருக்கு வாங்கிக்கோங்க, மூலிகை கஞ்சி அங்கே இருக்கு வாங்கிக்கோங்க. விதை கொத்தமல்லி துவையல்மா.
கண்ணாடி கவர் தான் தாங்குமா?
நாற்பத்தி மூணு வாங்கி.